கூழ் கம்பு சோளம் குதிரவாளி திணை சாமை இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கூழ் செஞ்சிருக்குங்க சரியான டேஸ்ட்டுங்க குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிது அப்படியே ஒரு சின்ன வெங்காயத்தை கடிச்சிக்கிட்டு இந்த கூழை குடித்தா அவ்வளோ டேஸ்டாக இருக்கு ஸோ சுகர் பேஷண்ட்லாம் ரொம்ப நல்லது எடுத்துக்காங்க டெய்லியும் குடிங்க காலையில் இதுக்கு பதிலாக உணவுக்கு பதிலாக இதை மட்டும் குடிங்க ரொம்ப ஹெல்த்தியான ஒரு நவதானிய கஞ்சி கூழ் சொல்லணும் எல்லா தானியத்தையும் ஒரு டென் மினிட்ஸில் ஆஃப் அன் ஹவராக ஊற வைங்க ஊற வச்சு நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு லைட்டாக அடிங்க ரொம்ப நைஸாக அடிச்சிட்டிங்கன்னா மாவு மாதிரி ஆகிடும் சும்மா லைட் லைட்டாக அடித்து தண்ணி நல்லா கொதிக்க வைங்க ஒரு பாத்திரத்தில் ஏன்னா தண்ணி அதிகமாக வைங்க ஏன்னா அது ஃபுல்லாக வெந்து கெட்டியாகணும் ஆகணும் அதனால் தண்ணி அதிகமாக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் தண்ணி அப்புறம் அதை அரைச்சி வச்சது நவதானி மிக்சை வந்து போட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் இப்படி பண்ணிக்கிட்டே இருங்க அதுக்கப்புறம் சும்மா வச்சு விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு பொங்கி வராமல் அப்படியே வந்துட்ருக்கோம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் கூல் ரெடி அது வந்துட்டுன்னா ஓகே கொஞ்சம் நைஸாக அரைச்சுட்டா நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி அரைச்சிக்கலாம் கம்பு தெரியுதுங்களா ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஆதி காலத்தில் தாத்தா பாட்டிக்கெல்லாம் இதுதான் சாப்பிட்டு நூறு வருஷம் வாழ்ந்தாங்க நூறு வருஷம் வாழணும்னு சொல்லலை அட்லீஸ்ட் இருக்கிற வரை நோய் நொடி இல்லாமல் வாழுங்க உணவே மருந்து ஓகே தேங்க்யூ